அம்மாவும் அப்பாவும் இப்போ மதுரையில் ஒரு வேண்டுதலுக்காக மதுரைக்கு போயிருந்தாங்கங்க. மாவிளக்கு வைக்கிறதா வேண்டிட்டு இருந்தாங்க. எங்கே அப்படின்னா தெப்பக்குளம் மாரியம்மன் கோவிலில். மாவிளக்கு அம்மாவே சூப்பராக ரெடி பண்ணிட்டாங்க. அந்த மாவிளக்கு வந்து எப்படி ரெடி பண்ணணுன்ற வீடியோ வந்து அடுத்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். மாவிளக்கோட தேங்காய், வாழைப்பழம், பூ எல்லாம் வச்சு சுவாமிக்கு வந்து வச்சு சூப்பராக வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டாங்க. இங்கே மாவிளக்கு வைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து வீட்டில் ஒரு தடவை பூஜை பண்ணி சாமிக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு போனாங்க. அது என்னன்றதை பார்க்கலாம். காலையிலே சீக்கிரம் எழுந்திரிச்சு சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், தேங்காய் சட்னி, பருப்பு வடை இது எல்லாமே வந்து வீட்டில் இருக்கிற சாமிக்கு வந்து நல்லா இது பண்ணி நல்லா சூப்பராக வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்புறம் வந்து தெப்பக்குளம் மாரியம்மனில் கோவிலில் போய் மாவிளக்கு வச்சு அங்கே சாமி கும்பிட்டுட்டு அங்கேருந்து டேரெக்டாக லஞ் லஞ்ச் டைம் ஆயிடுச்சு. ஸோ அதனால் அங்கேருந்து சபரிஸ் ஹோட்டலுக்கு தான் போனாங்க. எத்தனை பேத்துக்கு வந்து சபரிஸ் பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கெலாம் ரொம்ப பிடிக்கும் சபரிஸு. அங்கே வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்மளுக்கு டொமேட்டோ ஸ்டூ சூப் கொடுத்தாங்க. டொமேட்டோ சூப் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டார்டருக்கு இது வந்து தாலி வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே சாம்பார் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். அதில் இது வந்து வெண்டைக்காய் இதெல்லாம் போட்டால் சாம்பாருங்க. அது கூட பருப்பு, சின்ன கிண்ணத்தில் வந்து பருப்பு, இது பருப்பு கூட சேர்த்து ஒரு கீரை கூட்டு கொடுத்துருந்தாங்க. அவியல் வந்து அவியல் காயில் வந்து அவியல் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது பாருங்கள். அவியல். அடுத்த இது வந்து தக்காளி கூட்டு, பாயாசம். அப்புறம் வந்து இது வந்து என்னன்னு தெரில, த இது வந்து தக்காளி கூட்டு, பாயாசம், அப்புறம் ரசம். காய் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து பாயாசம் வந்து ஜவ்வரிசி போட்ட பாயாசம். ரசம் பாருங்கள் சூப்பராக இருக்குது. காய் வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு இது வந்து மோர் குழம்பு ஒன்று கொடுத்துருந்தாங்க. மோர் குழம்பு, உருளைக்கிழங்கு கறி, கேசரி எல்லாமே சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. உருளைக்கிழங்கு பார்க்கும்போது அவ்வளோ டெம்டிங்காக இருக்குது. இது வந்து ஊறுகாங்க. எல்லாமே பாருங்கள் சூப்பராக இருந்தது சாப்பிட்றதுக்கு. இது நான் வந்து கொடுத்துருந்தாங்க. நானுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து ஒரு பன்னீர் கிரேவியும் கொடுத்துருந்தாங்க. காலிஃப்ளவர் மஞ்சூரியன் ஃபுல்லுமே சூப்பராக இருக்கும் சபரிஸில் சாப்பிட்றதுக்கே. நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு அவ்வளோ நல்லா இருந்தது. சபரீஸில் வந்து வெஜிடேரியன் வந்து சூப்பராக இருக்கும். அப்பளமும் தொட்டுக்கிறதுக்கு கொடுத்துருந்தாங்க. நல்லா ஒயிட் ரைஸில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த பருப்பு போட்டு காயோடு சேர்த்து நம்ம சாப்பிடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். பருப்போட நெய் வேணும் அப்படின்னாலும் நம்ம கேட்டு வாங்கி சாப்பிடலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். இது பார்த்திங்க அப்படின்னா அந்த வெண்டைக்காய் போட்ட சாம்பார், அது சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருந்தது. நல்லா தாளி ஆர்டர் பண்ணியிருந்ததுனால நிறைய வகையான காய்கறிகளும் இது ரசம் எல்லாமே சூப்பராக இருந்தது. வடையும் அவ்வளோ மொறு மொறுன்னு அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து மோர் குழம்பு. எல்லாமே கொஞ்சம் சாதத்துலேயே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டேஸ்டிங் டேஸ்டிங் பண்ணி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்தது. இது எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கடுத்து லாஸ்ட்டில் வந்து நம்ம அப்பளத்தில் வந்து பாயாசம் போட்டு நல்லா அப்பளம் பாயாசம் மிக்ஸ் பண்ணி அதையும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது, டெம்டிங்காக இருந்ததுங்க. நம்ம ஆர்டர் பண்ணியிருந்தது வந்து தாலி அப்படின்றதுனால இந்த தாலியோடையே சேர்த்து நம்மளுக்கு ஐஸ்கிரீமும் லாஸ்ட்டில் வந்து நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க. எல்லாம் சாப்பிட்டுட்டு கடைசியாக வந்து நல்ல ஒரு கப்பில் வந்து நல்ல கெட்டியான தயிர் தயிரையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுட்டு ஃபினிஷிங் டச்சாக பீடாவும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வீட்டுக்கு போயாச்சு. இந்த மெனு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.